ஏன் உங்களுக்கு என்ன இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குற்றச்செயல் குற்றச்செயல்னு எங்களே தான் போட்டுருப்பீங்களா? எந்த குற்றச்செயல் நீங்கள் பார்த்தீங்க?
இப்ப ஜெயிலுக்கு போலீங்களா கடைசியா?
ஆ ஏன் நீ நீ உனக்கு கம்ப்ளைண்டே இல்லையா? நீ யோக்கியமா? ஆ நீ யோக்கியமான்னு கேட்குறேன். நீ குடிக்கிறியா இல்லை யோக்கியமா இருக்கியா? எப்போ பார்த்தாலும் குற்றச்செயல்
தேவையில்லாத வா தேவையில்லாத வார்த்தை விட்டு இருந்தீங்கன்னா தேவை மனுஷனா இருக்க மாட்டேன், பாத்துங்க.
என்ன இது? நான் நாளைக்கு கம்ப்ளைண்ட் பண்ண ஏன் வந்து உடச்சு போட்டு நீ தான் உடச்சு போட்ட?
போய் பண்ணுங்க,
ஏன்னா வெண்ண நீ தான் ஆள் விட்டு உடச்ச வெண்ண யோக்கியத்தை கூலி புண்டை.
போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. குற்றச்செயல் இருந்தா கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஆ மழையில புடுங்கினா குடின்னா சச்சியாடா குற்றச்செயல் சொல்ற? நீ பாத்தியா குற்றச்செயல் பண்ணதா?
ம் இப்ப ஜெயிலுக்கு போலியா மூணு பேரு?
ஆ ஏண்டா மாநாடு புண்டை நாலாயிரம் நாலாயிரம் காசு புண்டை வாங்கல வெக்க புண்டை. நீ என்னமோ யோக்கி புண்டை மாதிரி வயசா போற?
ம்
மாசம் மாசம் காசு என்ன புண்டிட்டா வாங்க? நாலாயிரம் ரூபா வாங்கல சுண்ணிமனே.
பேசு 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 பேசு.
என்ன பேசுற? காசு வாங்கல என்ன எனக்கு வெக்க புண்டு இல்லாம நீ யோக்கி என்ன எப்ப எல்லாமே ரெக்கார்ட்ல எடுத்து போடுவான்னு புண்டாமனே.
எப்போ போடு
உனக்கெல்லாம் நெஞ்சது உனக்கெல்லாம் வந்து பாவனே கொடுத்தா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா சுண்ணி. நீ தான் ஆளை கொடுத்து உடச்சா நான் உனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா?
குடு
உன்னை எங்கே கொடுக்கணும் தெரியும் சுண்ணி மனே. நீ தான் ஒரு ஆள் புண்டேடா பிச்சைக்கார நாய்.
குடுன்னு.
நீ தான் பேசுற ஒரு ஆள் புண்டை.
ம் ம்
நீ வந்து குற்ற செயல் நான் சொன்ன குற்ற செயல் உன்னை என்ன குற்ற செயல் எப்படி இருக்குன்னு பாக்கண்டா வீரா கேன புண்டை பொழப்பு புண்டை இல்லை உனக்கு.
ம் வேற
எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லிட்டு இருக்க ஏண்டா?
ஆமா ஆமா.
சொல்ற உனக்கு பொழப்பு புண்டை இல்லையடா. நீ யோக்கி நீ ஒரு டேய் நீ யோக்கிக்காரன போத இல்ல நீ டுவெண்ட்டி வருஷம் குடியாத இருக்க நாய் நீ.
உனக்கு இருக்கா? உனக்கு இருக்கா?
உங்க அப்பா அளவு குடியாத நீ நீ யோக்கிக்காரன போத.
உனக்கு இருக்கா? உனக்கு இருக்கா? உனக்கு இருக்கான்னு.
ஏ நீ டேய் நான் யோக்கி தான்டா. உன்னைய மாதிரி நான் தெரு பொறுக்கி கிடையாடா.
அப்படியா?
உன்னைய மாதிரி தெரு பொறுக்கி கிடையாது.
அப்படியா?
கடை கடை பிச்சை இருக்க நாய் கிடையாது நானு.
நானா? நீ தான் சாராய் வித்துட்டு தெரியும், நானா வித்துட்டு இருக்கிறேன்?
ஆமாடா நீ டேய் ரெக்கார்டு இருக்கடா எல்லா கடை ஒயின் ஷாப் நான் கம்பெனி கொடுப்போம். நீ கடை கடைக்கு பிச்சை இருக்க நாய்டா நீனு.
டேய் போடா, போய் குடுறா.
டேய் புண்டை கடை கடைக்கு பிச்சை இருக்க நாய் தான் நீனு. ஏடா அதுக்கு நீ கூட்டி கொடுத்து போல புண்டாமனே போடா புண்டாத ஓகே.
டேய் அள டேய் அளவா பேசி பழகு.
ஏய் புண்டாமனே உனக்கு உனக்கு என்ன மரியாதை புண்டை.
போடா.
இது ஆள் புண்டை தேடியாமனே மோத்தால ஓக்க நீ ஆள் புண்டை தேவடியாமனே குடா பே புண்டை தேவடியாமனே நீ ஆள் புண்டை ஏடா அரை நாய் போய புண்டை ஏடா கேன புண்டை அட அட போத நாய் நீ ஒரு ஆள் ஏ ஏ நீ போற சுண்ணிமனே நீ பாடுறா.
டேய் இப்ப நான் கொடுக்கறேன்டா கம்ப்ளைண்ட், வெயிடா போன. பாக்கலாமா? பாக்கலாமான்னு பாக்க மோதி பாக்கலாமா? டேய் பாக்கலாமான்ட்டு
நான் தான் என்னோட நாலாயிரம் நாலாயிரம் அக்கௌண்ட்ல போட்டு நான் ரெக்கார்டு எப்பயும் வச்சிருக்கேன்.
போடு.
எந்தெந்த கடையில காசு வாங்கி எல்லாருக்குமே ரெக்கார்டு வச்சிருக்கேன் புண்டை அது பண்ண சுண்ணிமனே நீ ஒரு ஆள் புண்டை தேவடியாமனே நீ ஆள் புண்டை.
போடுறா, போடு போடுன்ட்டு என்னல.
எப்ப எப்ப பார்த்தாலும் ஓகே காமநாயகம் உண்மை வேணும் காமநாயகம் காட்டுல கூட்டி வச்சிட புண்டாமனே தேவடியாமனே பே புண்டாமனே நீ நல்ல ஒரு ஒத்த அப்பளைக்கா ஒத்த அப்பளைக்கு முதல்ல நேரத்தில் போய் போறா.
டேய் டேய் போடுடா. இப்ப போடுறேன்டா, உனக்கு இருக்குடா, வெயிட் பண்றா.
ஏய் நீ வாரு சுண்ணிமனே நீ புண்டு போயிடா.
டேய்
ஒத்த அப்பளைக்கு நேரத்தில் வேடா எதுக்கு சும்மா குற்றச்செயல் குற்றம் எந்த குற்றச்செயல பார்த்து சுண்ணிமனே என்ன பன்னெண்டு மணிக்கு யாரா நீ தான் ஆள் கொடுந்தா?
வெயிட் பண்ணுன்ட்ட. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
ஏய் பன்னெண்டு மணிக்கு யாரா கடைக்கு? டேய் உன்னால பத்தி யாரா ஆள் கொடுந்தா பன்னெண்டு மணிக்கு? நீ தானே கொடுந்தா?
டேய் நீ என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்?
இல்ல நீ தானே கொடுந்தா? உனக்கு என்ன ஊம்பு வேலை பன்னெண்டு மணிக்கு ஊம்பு ஆள் கொடுத்து தேவையாமனே.
டேய் உன்னால என்னடா பண்ண முடியும்?
டேய் டேய் நீ என்ன பண்ண முடியுமா? நீ என்ன பண்ண சுண்ணிமனே? அட தேவையாமனே நீ ஏய் நீ ஒத்தா டேய் நீ ஒரு ஆம்பளை நீ ஒத்தக்கு ஒத்த அப்படி பண்ண நினைக்கிற வேணா சுண்ணிமனே உண்டாமனே.
நான் எதுக்குடா பண்றேன்? நீ சட்டவிரோதம் மதுவிக்கிற, நான் போடுவேன்டா. என்னடா பண்ணுவ நீ? டேய் உன் கூட எல்லாம் நீ எல்லாம் ஏன்டா சாராய் விற்கிறவங்க கூட எல்லாம் நான் போட்டி போடுவேன். ஏன்டா நீ எல்லாம் ஒரு ஆளுன்ட்டு போடா.
அட அட தேவடியாமனே ஆத்த அட தேவடியாமனே அதான் சொல்லிட்டு இருக்கடா. இருபத்தி நாலு மணி குடியார நாய் நீ ஒரு பத்து கேக்குறேன்.
டேய் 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 வெயிடா, நீ சும்மா கத்தாதடா, சும்மா காது வலிக்குது, வெயிடா போன.
ஏண்டா புண்டாமனே உன்னையெல்லாம் ஏய் நீ சொல்ல நீ ஏடா காலையில இருக்குடா. அட தேவடியாமனே இருபத்தி நாலு மணி குடியா இருக்க நாய்டா நீ குடியார புண்டா நீ என்ன குடி உனக்கு உனக்கு டேய் உனக்கு நீ சொல்ல அசிங்கமா புண்டாமனே.
டேய் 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 இங்க பாரு, வார்த்தை அளந்து பேசுடா, தேவையில்லாம மாட்டிக்காத, வார்த்தை அளந்து பேசு.
இல்லை நாலாயிரம் நாலாயிரம் அக்கௌண்ட்ல இருக்கிற சும்மா வரா நான் கொடுக்கடா நான் கொடுக்க போகல வந்துடா.
டேய் போடா, போய் குடுறா. ஏன்டா கத்திட்டு இருக்கிற? போய் குடுன்னு சொல்லிட்டு குடுக்க வேண்டியதானே, என்ன ஏன்டா கத்திட்டு இருக்கிற?
ஏய் நோத்தால ஓகே என்ன பண்ண ஓத்தல ஓகே எங்க எங்க இருக்க?
போடா.
புண்டாம நீ ஆள் புண்டை உங்களுக்கு அடுத்த மூணு தெரியுமா புண்டாம உம்மால ஓகே.
டேய் போய் குடுன்ட்டேன். சும்மா எங்கிட்டாலும் கத்திட்டு இருக்காத. நீ என்ன, நீ அது எதையுமே பண்ணிக்க, நீ என்னமோ பண்ணு, அது உன்னோட விருப்பது.
டேய் நான் என்ன சுண்ணிமே ஓட்ட தேவையான நீ நீ சுல்தான் மேல அடி வாங்குறது இல்ல, ஒரு பொம்பளை நொட்டினது எல்லாமே நான் சொல்றேன் சுண்ணிமே.
டேய்
நீ யோசிக்க முடியலடா.
டேய் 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 நீ கத்தாதடா, சும்மா காது வலிக்குது,
டேய் சுல்தான் மேல அடி வாங்க அடி வாங்குறா. டேய் என்னடா கத்துற சுண்ணிமே? ஓத்தல ஓக்க ஓத்தல போட்டு ஓக்க என்ன புண்டமனே ஒன்றரை அந்த நாய் புண்டையில ஒரு ஆள் புண்டை மூஞ்சில உடச்சு போட்டு சுண்ணிமே.
காது வலிக்குது, டேய் காது வலிக்குது, சும்மா கத்திட்டு இருக்கிற ஏன்டா வா- காது வலிக்குது? காலையில உனக்கு சாராயம் விற்க முடியலையா?
ஏய் கால் இப்போ வலிக்காதடா, கால் சேர்த்து அறவே அப்போ கழிக்கும். இப்போ வலிக்காதடா உனக்கு. கால் சேர்த்து நீ வாங்குவா சுண்ணிமே வைடா ஓத்தல ஓக்க.
டேய் காலையில போய் சாராயம் போய் போ, ஏன்டா இம்சம் பண்ணிட்டு இருக்கிற என்னை வந்து வித்து.
ஏ போடா கா காலையில உங்க ஆத்துல கூட்டி விடுறா புண்டாமனே. போடா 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 டேய் போடா.
இங்க பாரு, கொஞ்சம் வெயிட் பண்றா, வெயிட் பண்றா, வெயிட் பண்றா. டேய் போடாமா.
நீ யோசிச்சு புண்டடா. உங்க அப்பா உங்க அப்பா ஒண்ணு இதெல்லாம் விட்டா வீட்டுல இருக்கு.
டேய் இங்க பாரு, கொஞ்சம் இங்க பாருடா, தேவையில்லாத வார்த்தை விட்டுட்டு இருக்கிறேன்னு வையே சிக்கிக்குவே.
உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா? உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா? உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா? டேய் உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா?
தேவையில்லாத பண்ணாத.
டேய் உங்க அப்பா எங்கடா படுத்திருக்கியா? புண்டை உங்க அப்பா கண்ட்ரோல் பண்ண முடியல, வீட்டுல படுத்திருக்கியா? உங்க அப்பா கண்ட்ரோல் பண்றா.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, இப்ப கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. நீ போய் எங்க கொடுப்பியோ குடு.
நீ எங்கடா படுத்திருப்ப?
இப்ப நான் குடுக்குறேன், நீ ஏன் நானான்னு பாத்துக்கல போ.
நீ எப்ப நீ எங்கேயோ கொடுப்பா. நீ எனக்கு நீ என்கிட்ட பேசுனது கேட்டிருக்கு. நீ கடையை போய் எங்க மாமா இது இது நான் இவ்வளவு கம்மி கொடுக்க நாம இருந்தேன்.
டேய் நீ வச்சுக்கடா, டேய் வச்சுக்கோ, நீ போய் குடுன்னு தான் சொல்றேன்ல.
யாரா கெஞ்சினா? யாரா கெஞ்சினா? கம்ப்ளைண்ட் கொடுக்க யாரா கெஞ்சினது?
டேய் யார இங்க வர்ற, யாருகிட்ட பேசிட்டு இருக்கிற?
யாரா கெஞ்சினது? போனவரா போனவ யாரா நீ கெஞ்சினா?
யாரா போய் கெஞ்சின? எவனோ உடைச்சதுக்கு என்ன கேட்டுக்கிற?
போன யாரா கெஞ்சினதா?
போய் கம்ப்ளைண்ட் நீ கூடா.
ஏன் மானகட்ட புண்டை போன யாரா கெஞ்சினா?
டேய்
மானகட்ட புண்டை போன யாரா கெஞ்சினா?
குடுடா, போய் குடுன்னு சொல்லிட்டேன்ல.
என்ன கொங்கா
குடுடானா உங்காமா குடுடா போய் கம்ப்ளைண்ட்.
ஏ புண்டை டேய், நீ எல்லாரும் ஜாதி பேச சொல்ற, நீ ஆள் புண்டை கிடையாது.
டேய் நான் குடுடான்னு சொன்னேன், நீ ஏன்டா உ- புதுசா உருவாக்கிட்டு இருக்கிற?
கொரோனா நோய் போற தாய் போறதே நீ. ஏய் நீ ஜாதி சொல்லு, நான் ஜாதி சொல்ற சுண்ணி. நீ ஆள் புண்டை ஜாதி கொங்குடா தாவே கொங்குடா சுண்ணிடா நீ.
டேய் நான் இங்க பாரு, நான் ஜாதியை பத்தி பேசல, கம்ப்ளைண்ட் குடுறாதான் சொன்னேன்.
ஏய் கொங்குடா சுண்ணிடா. கொங்கு சொல்லி ஊம்ப சொன்ன நீ.
டேய் குடுடான்னு உங்கள்கிட்ட ரெக்கார்டு இருந்தா எடுத்து பாடு, குடுடான்னு.
ஏ புண்டை ஊம்புடா ஏ புண்டை. ஏய் உனக்கு என்ன தெரியும்? காட்டு புண்டை நீ எக்கார வச்சு நாக்குலிக்கு சுண்ணி போடா.
டேய் குடுடா போடா, சும்மா கத்திட்டு.
ஏ புண்டை காரை வச்சு ஊம்ப போயா சுண்ணி மனு. ஏ புண்டை நீ ஒரு ஆள் புண்டை.
டேய் வெயிடா போன, சும்மா கத்திட்டு இருக்காதடா.
மூணு மணிக்கே ஊம்புடா வீட்டுக்கு நைட்டு உனக்கு ஆள் கூட ஊம்பு கடை போனவன் எப்படியா மனே?
டேய் வெயிடா வெயிடா,
தேவை உன்னெல்லாம் அடிச்சு அன்னைக்கு மண்டை சொல்ற சுண்ணி மனே. நீ எல்லாம் ஆயிரா நீ எங்க வந்து ஏற்ற அடி கொடுக்க வைடா புண்டாமனே.
வெய் வெய் கொலை மிரட்டல் விடுறியா?
ஏ வைடா புண்டை நாலாயிரம் ஓ உனக்கு நீ வந்து போட்டுருக்கீங்களா?
வெய். டேய் என்ன கொலை மிரட்டல் விட்டுக்கிறியா? டேய் முருகா, என்ன கொலை மிரட்டலா?
ஓ ஏ கொலைமட்டில் ஏ நீ நீ ஏடா கொலைமட்டில் போக சாத்தனா போற நாய்க்கு கொலைமட்டில் விடுது.
டேய் கொலை மிரட்டல் விட்டுக்கிறியா நீ ராஸ்கல்?
ஏய் நீயே குடிச்சிட்டு புண்டாமனே. நைட்டு குடிச்சிட்டு குடிக்கிற நாய் இருபத்தி நாலு மணி குடிக்கிற நாய்.
டேய் இல்ல நான் கேக்குறேன், என்ன கொலை மிரட்டல் விடுறியான்னு?
ஏய் நீ என்ன புண்டாலும் சொல்றா, நீ குடிச்சு சாவான நாய் தானே நீ.
டேய் முருகா,
இருபத்தி நாலு மணி குடிச்சுட்டு இருக்க.
டேய் கொலை மிரட்டல் விட்டுக்கிறியாடா?
அட புண்டாம நீயே தாய் தீ சித்திர விடா. எங்களை கொலைமட்டில் குடிச்சு குடிச்சு இது அதைத்தானே கேட்கிற புண்டாமனே.
டேய் உனக்கு வேற வேலை இல்லைன்னா போய் சாராயம் போயிட, என்ன ஏன்டா கூப்பிட்டு இம்சம் பண்ணிட்டு இருக்கிற? போடா.
உனக்கு வேலை புண்டை இல்லையா? வேலை புண்டை இல்ல ஆத்திரமே கூட்டி கொடுக்குற புண்டாமனே.
ஆ எனக்கு என் வேலையை தான்டா பாக்குறேன், உன்னை மாதிரி நான் எனக்கு சாராயம் வைக்கலையே.
எந்த வேலையா எந்த வேலையை பாக்குற? எந்த வேலையை பாக்குற? காமனாக்கி மேல காமனா உங்க அப்பா அங்கே குடிச்சு படுத்திருக்கேன். என்ன படுத்திருக்கியா?
டேய் நீ அதை யாரா கேக்குற?
ஏ புண்டாமே உங்க அப்பா யாருக்கு வேலைப்பா?
நீ எல்லாம் நீ யாரா? நீ ஃபர்ஸ்ட் நீ ஏன் சாராய வியாபாரி பிளாக்ல வித்துட்டு திரியிற?
உங்க அப்பா எங்க குடியா புண்டாம?
பிளாக்ல விக்கிற நாய் நீ எங்க நாய் பேசுற?
அப்ப எங்க கடை பிச்சை இருக்கிற? அப்ப அந்த நாய் எங்க பிச்சை இருக்க? நாய் எங்க கடைக்கு பிச்சை இருக்கிற? சாராய்க்கு எங்க பிச்சை இருக்கிற?
இங்க வேற பிளாக்ல வித்துட்டு நீ எல்லாம் கேட்டா நாய் பேசணும்னு அவசியம் இல்ல.
அந்த பிளாக்கர் கேட்ட நாய் பிச்சை இருக்கிற நாய் யாரு?
உங்ககிட்ட எல்லாம் பதில் பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
அந்த இதா அந்த சரக்கு விற்கிற கடையில போய் யாரா பிச்சை இருக்கிறா நாய்?
உன்னை மாதிரி கீ இங்க பாரு. டேய் யாரா எடுக்கிற நீ?
யாரா நாய் யாரா பிச்சை இருக்கிறா?
யாரா நீ ஃபர்ஸ்ட்?
ஏ யாரா உனக்கு நாலாயிரம் ஓ போட்டே இந்தாமனே.
இல்ல நீ யாரா ஃபர்ஸ்ட் முதல்ல? நீ அதை சொல்ல கேட்டேன்.
உனக்கு ஏழு மாசம் நாலாயிரம் நாலாயிரம் போட்டிருக்கேன் அக்கௌண்ட்ல.
டேய் போடுறா போய் பாடுறா, போய் போடுறா, சும்மா கத்திட்டு இருக்காத.
யார்கிட்ட சொல்லு? நாலாயிரம் நாலாயிரம் வாங்கிருக்க. ஏ ஏழு மாசம் நாலாயிரம் வாங்கினா சுண்ணி ஏய் உனக்கு என்ன மரியாதை புண்டை?
இங்க பாரு, மரியாதையா பேசுனீங்கன்னா மரியாதையா பேசுவேன். எங்கிட்ட எல்லாம் வாய்ஸ் ஓவரா பண்ணீங்கன்னா நான் தி- வேற மாதிரி பேசி விட்டுருவேன்.
ஏய் உனக்கு என்ன மரியாதை?
வெய் போனேன்.
உனக்கு என்ன மரியாதை? நாலாயிரம் நாலாயிரம் காசு பிச்சைக்கா நாய் தானே இது, காசு வாங்கிக்கிற சுண்ணி மனே.
ஏய் நீ வெயிட் பண்றா. நீ ப- அந்த பா- சும்மா நீ உன் வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேச்சு பழகாத, சரியா?
என்ன புண்டை வேணா வா இரா நாலாயிரம் எதுக்கு வாங்கின?
வாய் அடக்கி வை.
நாலாயிரம் எதுக்கு அவனை வாரத்தில் குடி கொடுக்க வாங்கினியா?
இங்க பாரு, வாயை அடக்கி வைன.
எதுக்குடா நாலாயிரம்? ஏய் நாலாயிரம் எதுக்குடா வாங்கின? இல்லை எட்டு படுக்க படுக்க போறது நீ ஒன்பதா எட்டு படுக்க வாங்கி போனியா?
ஏய் வாய் அடக்கி வைடா, கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்க சும்மா.
ஹோமோ செக்ஸா? நாலாயிரம் எதுக்குடா வாங்கின?
டேய்
நாலாயிரம் ஓவா எதுக்கு என் அக்கௌண்ட்ல வாங்கின? இது நீ ஹோமோ செக்ஸா?
யாரா நீ வாங்கின? நீ முதல்ல வாய் அடக்கி வைடா, சும்மா கத்திட்டு இருக்க.
ஏய் புண்டை இந்த ஸ்கிரீன்ஷாட் நாலு பேர் சுண்ணி மனே அக்கௌண்ட்ல வாங்கிட்டு கேட்ட விளாட்டு என்ன புண்டைக்கு வாங்கின நாலாயிரம்?
டேய் போடா, சும்மா கத்திட்டு
எதுக்கு நாலாயிரம் வாங்கின?
போன வைக்கிறியா?
டேய் புண்டாமனே எதுக்குடா? ஏய் நாய் அஞ்சாம் கிளாஸ் பெய் நாய் உனக்கா எப்படா உனக்கா வேணா பத்திரிக்கை கொடுத்தது புண்டாமனே.
யாரா வாங்கினா? எதுக்குடா கத்திட்டு இருக்கிற?
நீ என்ன நீ பாக்குற பத்த ஏற்கனவே இங்க இப்ப என்ன இதா இப்ப என்னென்ன வேலை பாடு பார்த்துட்டு இருக்க?
டேய் இங்க பாரு, எதுக்கு சும்மா கத்திட்டு இருக்கிற? நீ யாருடா நீ? என்னடா ஆச்சு உனக்கு?
இல்ல நைட் என்ன இதா நைட் என்னத்த பொம்பளை வீட்டை நீ போயிட்டு இருக்க புண்டாமனே?
காலையில ஏதோ கிளம்பிருச்சா?
நீ யோக்கி புண்டியா?
ஆமா, அப்புறம் நீ வந்து விளக்கு பிடிக்கிறியா?
அப்புறம் ஏ ஆமாடா புண்டாமனே, நாட்டுல ஊர்ல ஓ ஊர்ல சாச்சிருக்கா நீ யோக்கி புண்டியாடா?
அப்படியா? ஆ ஆ நீ வந்து விளக்கு பிடிச்சிட்டு இருக்கிற டெய்லியுமே.
நீ வந்து நீ ஒன்பது புண்டாடா. ஒன்பது ஒன்பது தேடியாம ஒன்பது தேடியாம ஒன்பது அட ஒன்பது நீ ஒன்பது தேடியாம அதைத்தானே கேட்கிறேன்.
ஏன்டா பைத்தியக்காரன்? காலையில உனக்கு வேற வேலையே இல்லையடா.
ஒன்பது போலே ஒன்பது போய் போய் வச்சா பாடுறா பஸ் ஸ்டாண்ட் நின்றா.
டேய் உ- உனக்கு வேற வேலையே இல்லையான்னு கேக்குறேன்.
ஏய் பஸ் ஸ்டாண்ட்ல சேலை கட்டி பண்ணிடுறா. ஒன்பது ஒன்பது புண்டை இந்த வேலைக்கு நீ ஒன்பது புண்டை பக்கம்டா.
நான் ஒண்ணு சொல்லிட்டா, வேலை மட்டும் பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கு.
ஏய்
சும்மா அனாவசியமா எனக்கெல்லாம் போன் பண்ணி திட்டிட்டு இருக்காத.
ஏய் புண்டாமனே நாலாயிரம் நாலாயிரம் என்ன புண்டைக்கா நீ குற்றம் சொல்லுங்கடா?
போ வை போன.
நீ பாத்தியா புண்டாமனே?
என்னடா வேணும் உனக்கு?
உங்க ஆத்தா வந்து படத்தை பாத்தியா புண்டாமனே? உங்க ஆத்தாவோட படத்தை பாத்தியா?
உனக்கு என்ன வேணும் இப்ப? வெயிட் பண்ணு.
ஓமால ஓக்க தேடியாமனே என்ன என்ன நாலாயிரம் ரூபாய் என்ன புள்ளி கேட்க சொன்ன புண்டாமனே?
ஆ வேற இன்னும் பேசு. எப்படா வாங்கின சொல்றா நீ?
அதான் உனக்கு இதான் போல பண்ண உனக்கு ஏண்டா எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்க உமால பண்ணி கொண்டு கொண்டு விட மாட்டா தேடியாமனே.
டேய் எப்படா உங்ககிட்ட வாங்கின அதை சொல்லுடான்னு.
ஏய் புண்டாமனே வாங்கின உனக்கு கூகுள் பே தெரியும் சுண்ணிமனே.
டேய் போய் இரு, பாடுறா, எடுத்து பாடுறா, போய் எடுத்து பாடுறா.
கூகுள் பே கொடுத்துருக்கேன் உனக்கு புண்டாமனே. டேய் என்கிட்ட இருக்கிற சுண்ணிமனே உங்க சித்தப்பா கணிப்பீங்க பாடுறா.
டேய் போய் பாடுறா போய்.
உங்க சித்தப்பா கணிப்பீங்க மாமா கணிப்பீங்க போய் பாடுறா புண்டாமனே.
டேய் நான் எங்கேயோ போய் பாத்துக்கிறேன், நான் பாக்குற இடத்துல பாத்துக்கிறேன்.
அட தேவடியாமனே, அட பிரபு தேவடியாமனே, அட பிரபு தேவடியாமனே, மிண்டல் தேவடியாமனே.
நீ முதல்ல மொ- உன்ற வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
நாலாயிரம் ஓ இதுக்கு புண்டைக்கு வாங்கி கேட்டா போய் சொல்ற புண்டாமனே.
டேய் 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 வெயிடா போன வெயிடா, சும்மா கத்திட்டு இருக்காத.
அட மிண்டல் தேவடியாமனே, அட பிரபு தேவடியாமனே. ஒன்பது புண்டை வளகா புண்டை மானக்கட்ட புண்டை நோத்தால ஓக்க இந்த கடையை பக்கம் வர வேண்டி பாத்துட்டா சரியா நாமளா புண்டமல.
டேய் வெயிடா. பாக்கலாமா?
ஏ வாடா எப்ப வாடா?
ஓ அவ்வளவு பெரிய ஆளா நீ? என்ன ரவுடியா?
டேய் நான் எல்லாம் ஒரு புண்டை நீ நீ என்ன பத்திரிக்கை சுண்ணிடா நீ வந்து ஏ புண்டை.
டேய் நீ ரவுடியாடா நீ?
டேய் நீ யாரா நீ? உம்மால ஓக்க நோத்தால ஓக்க யாரா?
டேய் நீ ரவுடியாடா?
நோத்தால ஓக்க யாரா நீ?
டேய் நீ ரவுடியா?
நோத்தால ஓக்க டேய் புண்டை நீ யாரா?
நீ ரவுடியான்னு கேட்டேன்.
டேய் இந்த உன்னைய மாதிரி பத்திரிக்கை பிச்சைக்கிற நாய், உன்னைய மாதிரி பத்திரிக்கை இந்த பிச்சை பிச்சை இருக்கிற நாய், பிச்சை இருக்கிற நாய் பத்திரிக்கை பிச்சை இருக்கிற ஆயிரம் ஆயிரம் ரூபா கடைக்கு ஆயிரம் ரூபா கொடு.
நீ ரவுடியா? டேய் நீ ரவுடியான்னு. ம் வேற அப்புறம் டேய் இப்ப எதுக்குடா காலையில கத்திட்டு இருக்கிற?
அப்படி பிச்சை இருக்கிற ஏ இல்ல பத்திரிக்கை பிச்சை இருக்கிற நீ சொல்ல பத்திரிக்கை பிச்சை சொல்லிச்சா?
டேய் நான் வந்து பா நீ பிச்சை எடுக்க பாத்தியா? நீ தான்டா சாராய் திருட்டுத்தனமா வித்துட்டு இருக்கிற. நானாடா விக்கிறேன்? ஏன்டா எங்க கூட வந்து காலையில போட்டு?
அட தேவடியாம ஏன்டா ஸ்கிரீன்ஷாட் எப்படி நாலாயிரம் ரூபா வைக்க பிடிக்கும் வாங்க அனுப்பிடு உனக்கு.
வெயிடா போன சும்மா கத்தி.
என்ன புண்டைக்கு நாலாயிரம் வாங்கின? நாலாயிரம் ரூபா வாங்கினா குண்டா போய் சொல்ற.
நாலாயிரம் வாங்கல ஐயாயிரம் வாங்கல வை, சும்மா வாழ் வாழ் முக்கிட்டு இருக்காது.
டேய் புண்டாம உட்காந்து சுண்ணி மனே நீ என்ன நாலாயிரம் ரூபா வாங்கல?
டேய் வெயிடா, சும்மா கத்தார கரக.
புண்டாமனே வாங்கவே முடியல. நோத்தால ஓகே ஆயிரம் புண்டாமலுக்கு நோத்தா புண்டை நீ எல்லாம் மாநகர புண்டை.
வெயிடா போன.
என் மூஞ்சிலாம் மூஞ்சிலாம் உன் முகையடா உன் மூஞ்சா.
டேய் உன் மூஞ்சில் நான் எதுக்குடா முடிக்க? நீ போய் யாராச்சும் மூஞ்சில முடி, நானே முடிக்கிறேன்.
ஏய் உன் முக உன் முகையடா என்ன உன் மூஞ்சியோட முகையடா சோடாப்படி தாயரி உன் மூஞ்சியோட முகை புண்டடா நோத்தால ஓகே ஆள் புண்டையா பாரு குரங்கு புண்டாம.
டேய் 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 உன்ற டேய் வெயிடா போன, சும்மா கத்தார காலையில.
டேய் குரங்கு ஏய் தேவடி நீ சரியான ஆம்பளை உங்களுக்கு தனியா வாடா புண்டை தனியா வாடா.
என்ன கொலை பண்ண போறியா? இல்ல கொலை பண்ண போறியா?
ஏய் வாடா ஆம்பளை. ஏய் ஆம்பளை போய் போய் போட்ட சுண்ணி மனே.
டேய் கொலை பண்ண போறியான்னு.
அட ஏய் நீ ஆம்பளை தான், நீ ஆம்பளை ஒன்பது.
டேய் நீ கொலை பண்ண போறியா?
ஏய் நீ ஆம்பளை ஒன்பது நாயிரம் கொலை போடுற ஒத்தை கொத்த வா ஒத்தை கொத்த பாஞ்சு ரூபா போட சுண்ணி பண்ணி இந்த வேலை நமக்கு.
டேய் நான் ஆம்பளை தான்டா, நீ கொலை பண்ண போறியாடா? நான் எதுக்குடா உன் கூட சண்டைக்கு வரேன்? நீ நீயே ஒரு சாராயம் விற்கிறவன், உன் கூட வந்து நான் சண்டை கட்டி எனக்கு என்ன போகுது?
ஆ அப்ப என்ன அப்படியா? அப்போ உனக்கு சாலை வைக்கிற உனக்கு மூணு மணிக்கு ஊம்பு வேலையா குடிக்க?
டேய் நான் வந்து குடிச்சு நீ பாத்தியா விளக்கு பிடிக்கிறியாடா?
ரெண்டு ஆ டேய் ரெக்கார்ட் இருக்குடா சுண்ணி மணி, வீடியோ ரெக்கார்ட் இருக்குடா. ரெண்டு மணிக்கு ஊம்பு வேலையா உனக்கு?
போடா போய் பாடுறா, உன்னோட வீடியோ எடுத்து கொண்டு போய் வேற யாராச்சும் போடு. போ வெய் போனை வை ஃபர்ஸ்ட்.
ஆ அப்படியா? ரெண்டு மணிக்கு ஊம்பு வேலையா உனக்கு இன்ஸ்டால வந்து?
டேய் வெயிடா போனை.
வேலை உங்க ஆத்தால விளக்கு கூட போக வந்தியா? ஏன் உங்க அம்மா விளக்கு கூட வந்தியா?
நீ வந்து பேசுற பேச்சுக்கெல்லாம் அனுபவிப்பீடா, வெய் போனை வை.
டேய் நான் என்ன புண்ணியம் அனுபவிக்கிறேன் போல. டேய் எவ்வளவு பார்த்தாச்சு சுண்ணி, நீ என்ன இப்படி அனுபவிக்கிறதுக்கு போடா பே புண்டை, நீ ஒரு ஆள் புண்டை.
டேய் நீ ஏன்டா என்னமோ இவன் கத்துற, என்னமோ நீ பெரிய ரவுடி நினைச்சிட்டியா?
ஏ நீ என்ன இப்படி யூனிவர்சிட்டியா?
இல்ல பெரிய ரவுடியா நீ?
நீ இல்ல நீ அதுங்க நீ என்ன நீ செவன் அப்படி யூனிவர்சிட்டியா?
டேய்
நீ செவன் பத்திரிக்கை உனக்கு நாலாயிரம் ரூபாய் கடைக்கு காசு வாங்க சொல்லிச்சா? எல்லா கடையும் பிச்சை சொல்லிச்சா உன்னை வந்து உன் பத்திரிக்கை உன்னை வந்து கடை வரைக்கும் பிச்சை சொல்லிச்சா?
டேய் நான் வந்து உங்ககிட்ட வந்து நான் வாங்குன்னு என்றா இருக்குது, மூடிட்டு வைடா, சும்மா கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்காரா.
ஏப்பா நீ செவன் பத்திரிக்கை, நீ செவன் பத்திரிக்கை எட்டாவது விஷயம் உனக்கு கடைக்கு ஆயிரம் ரூபாய் பிச்சை வச்சுட்டாங்க உன்னைய.
டேய் இங்க பாரு, சும்மா கத்தாத.
டேய் சம்பளம் கொடுக்குறாங்க இல்லையாடா?
இங்க பாரு, இந்த கத்துற எல்லாம் நான் பதில்.
டேய் சம்பளம் கொடுக்குறா இல்லையா?
இங்க பாரு, இந்த கத்துற டேய் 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 இங்க பாரு, நான் பேசுறது கேளு.
சம்பளம் கொடுக்குறா இல்லையா? புண்டை டேய் புண்டாமனே புண்டாமனே சம்பளம் வாங்குறே இல்லையாடா? என்ன புண்டை நீ கடை பிச்சை இருக்கிற?
நீ இந்த கத்துனீனா நல்லா உண்மையாயிருமா?
கடை கடைக்கு பிச்சை இருக்கிற?
இல்ல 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 நீ கத்துனீனா இல்ல உண்மையாயிருமா?
கடை கடைக்கு டேய் புண்டாமனே
இல்ல கேக்குற, நீ பேசுனீனா இல்ல உண்மையாயிருமா?
என்ன புண்டைக்கு ஏடா? அடா நீ மானங்கட்ட புண்டை யாரே
நீயே ஒரு சாராய வியாபாரி, நீ ஒரு என்கிட்ட வந்து பேசுறதுக்கு உனக்கு ஓகே மோல் இருக்கு, அதை மோல் நீ ஃபர்ஸ்ட் பாரு.
இந்தா உங்க அப்பா வீடு அனுப்பி மானங்கட்ட புண்டை. உங்க அப்பா உனக்கு குடியா நாய், நீ அளவு குடியா நாய், நீ என்ன பேசுற சுண்ணிமனே?
போடுறா, நீ எதுல வேணாலும் போடுறா, போடா. டேய் வெய்
ஏடா குடியா நாய், நீ பேசுற அருது இருக்கு, நீ யோக்கிய புண்டை.
டேய் ஆமாடா நான் பேசுவேன்டா, என் ஊர்ரா, நான் சாராய் வித்தா போடத்தான்டா செய்வேன்.
நீ வந்து சொல்ல உங்க அப்பா கேட்கற இந்த எந்த ஊர்ரா?
நீ யாரா என்னை கேக்குறக்கு?
யாரா நீ? எந்த ஊர்ரா நீ? முத தேடியா எந்த ஊர்ரா?
டேய் டேய் நீ எந்த ஊர்ரா?
என்ன உள்ளூர் வெளியே சொல்றியா?
நீ நீ எந்த ஊர்ரா ஃபர்ஸ்ட்?
உள்ள என்ன உள்ளூர் வெளியே சொல்றியா? பேப்புட்டா உள்ளூர்னா ஊம்பு வெளியா நீ?
நீ எந்த ஊரு? என் ஏரியால நீ சாராயம் வித்தீனா நான் கேப்பேன்டா.
ஏற்க வெளியே கடை பிச்சை இருக்கிற? ஏய் உள்ளூர் வெளியே என்ன வெளியே பிச்சை இருக்கிற புண்டாமனே? உள்ளூர் வெளியே சொல்ற நீ யாரா சுண்ணிமனே?
டேய் என் ஏரியால வித்தீனா நான் போடுவேன்டா.
உள்ளூர் வெளியே சொல்ற நீ யாரா? ஏய் இப்ப என்ன உள்ளூர் வெளியே சொல்ற புண்டாமனே? ஒத்தால வாக்க உள்ளூர் வெளியே பாத்தேன் புண்டா.
டேய் நான் நீ வித்தீனா நான் போடுவேன், நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணு, போ.
ஏடா உள்ள வெளியே காலையில உள்ள காலையில வெளியில ஊம்பிட்டு போற சுண்ணிமனே. டேய் உள்ள இருக்க வெளியே காலையில உள்ள இருக்க தூம்பிட்டு போற சுண்ணிமனே, ஊம்பிட்டு போலாம்.
போடா.
பே புண்டை உள்ளூர் வெளியே இருக்கிற தேவடியாமனே.
டேய்
உள்ளூர் வெளியே சொல்ற நீ யாரா புண்டா? ஏண்டா பிச்சை இருக்க நாய் கடை அடிக்க வெளியே.
டேய் நான் என் ஊருக்குள்ள செய்தி போட வேண்டாம், நீ பிளாக்ல வித்தீனா போடா, வெயிடா, சும்மா கத்திட்டு இருக்காதடா.
ஏ நீ போட்டுதான் பாடுறா புண்டாமனே, போட்டுதான் பாடுறா.
டேய் போடா.
போடா நீ போடுறா ஆம்பளை போடுறா பாப்படா புண்டாம.
ஆ நீ வித்து பாடுறா, போடுறா,
ஏய் டேய் நீ போறதுனா போற போடுறா. நீ பொம்பளை புள்ள வச்சு பொம்பளை புள்ள இதுன்னு தெரியும்.
போடா. நீ கண்டதெல்லாம் பேசிட்டு.
பொம்பளை ஏய் நீ பொம்பளை பிள்ளைன்னு தெரியும் நாய் தானே நீ.
ஏய் காலையில உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையாடா? ஏன்டா பத்து மணிக்கு கூப்பிட்டு மக்கிட்டு முக்கிட்டு இருக்கிற?
ஏய் உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை? பொம்பளை பிள்ளை தெரியும் நாய் தானே நீ.
போய் சாராய தான் வீ போ.
ஏய் பன்னெண்டு மணிக்கு மூணு மணிக்கு பொம்பளை போற நாய் தானே நீ. உனக்கு என்ன வேலை?
சும்மா இருடா, வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசிட்டு இருக்காத மிஸ்டர் முருகன்.
ஏ புண்டாமனே என்ன பேசுற நாய்? நான் ரெக்கார்டா பேசுறேன் சுண்ணி மணி உனே மாதிரிலாம் கிடையாதா?
டேய் முருகா,
உனே மாதிரி வந்து இங்கே குடியா நாய் நைட்டு ஒன்று பேசு காலை பேசு நான் கிடையாது.
டேய் வெயிடா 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 வெயிடா, கத்தாதடா கத்தாதடா.
நைட்டு ஒன்று பேசுறது அப்படி தெரியுமா?
டேய்
ஏய் தேவடி அப்படின்னா விடா ஓத்தால ஓகே நீ தான் மன செத்துலாடா புண்டாமனே.
டேய் நீங்க பேச பேச உனக்கு ஆபத்து தான்டா.
உனக்கெல்லாம் வெக்கமான ஏய் உனக்கெல்லாம் வெக்கமான ஏய் உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொல்ல இருக்கடா.
வெயிடா போன, சும்மா கத்திட்டு இருக்காத.
நாலாயிரம் ரூபாய் காசு வாங்கிடா வெக்க புண்டாமலே.
டேய் உனக்கு இருக்குதாடா ஃபர்ஸ்ட்? நீ தான்டா சாராயம் விக்கிற, நான் தான்டா விக்கிறேன்.
ஏய் எதுக்கா சாதாரண கேட்கல?
என்னடா என்னை கேட்டுக்கிற திருப்பி?
என்ன புண்ணிய வந்து காசு வாங்குற?
டேய் நீ எப்படா வாங்கின?
என்ன புண்ணிய காசு வாங்குற?
நீ யாரா ஃபர்ஸ்ட்? நீ யாரா ஃபர்ஸ்ட் நீ?
யார் வாங்குறதே புண்டாமனே?
டேய் முருகா நீ யாரு?
பதிமூணு வயசுல பதிமூணு வயசுல போனவங்களை பற்றி சொல்லு.
நீ டேய் நீ யாரா ஃபர்ஸ்ட்?
பதிமூணு வயசுல போனவங்களை பற்றி சொல்லுப்பாங்க.
நீ போய் குடுடா.
பாக்குறியா பாக்குறியா? பதிமூணு வயசுல போனவங்களை பற்றி சொல்லுப்பாங்க.
டேய் குடு, நான் வாங்கினா தானே, நீ போய் குடு.
உன் மேல டிஎஸ்பி டிஎஸ்பி மட்டும் எனக்கு வந்து அலிகேஷன் பதிமூணு ரூபாய் கம்ப்ளைண்ட் வாங்கி பாப்பா பாப்பமாடா பாப்பமாடா.
டேய் போய் குடுறா, போய் சும்மா கத்திட்டு இருக்காத.
நீ வாங்க சொல்ல ரெக்கார்ட் கூடுற.
குடுடா, சும்மா பாக்குறேன் பாக்குறேன்னு கத்திட்டு இருக்காத, குடுறா.
ஏ வைடா புண்டா நான் பாக்கண்டா வைடா ரெக்கார்டோட கூடுடா புண்டாமனே.
ம்
இந்த உனக்கு உனக்கு என்ன ஃபர்ஸ்ட் என்ன பண்ண செஞ்சு பாரு, சுனி வரேன்.
வெயிடா போன, சும்மா கத்தாத. ஏய், வெய்யின்ட்ட.